அன்பு நண்பர்களே, வணக்கம். உங்களை இந்த காணொளி மூலம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. எனக்கு எந்த திறமையும் இல்லை, என்னால் எதையுமே செய்ய முடியாது என்று தாழ்வு மனப்பான்மையில் வாழ்பவரா நீங்கள்? உங்களுக்கான பதிவுதான் இது. எனக்குள் நிறைய திறமைகள் உண்டு, என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்பதற்கு ஒரு அழகான விதை ஒரு அருமையான எடுத்துக்காட்டாக இருக்கிறது. விதை, எல்லா மரத்தினுடைய விதையை சற்று யோசித்து பாருங்கள். அந்த விதை ஒரு சிறிய விதைதான். அது அந்த விதை அப்படியே இருந்தால் அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் அந்த விதைக்குள் பல சக்திகள், ஆற்றல்கள் உண்டு என்று எப்பொழுது தெரியும் என்றால், அந்த விதையானது மண்ணிலே புதைக்கப்படுகிற பொழுது, மண்ணிலே புதைத்தவுடன் அது தன்னை கிழித்து பூமியை பிளந்து செடியாக வளர்ந்து பெரிய மரமாகி, அந்த மரத்தில் பல ஆயிரக்கணக்கான பறவைகள், விலங்குகள் வந்து தங்கக்கூடிய அளவிற்கும், அந்த மரத்திலிருந்து தேவையான காற்றை சுவாசிப்பதற்கும், இன்னும் பல்வேறு நல்ல கனிகளை கொடுப்பதற்கும் பலருக்கு பயனுள்ள ஒரு பொருளாக, மரமாக மாறுகிறது. இப்படி அந்த விதைக்குள் அவ்வளவு ஆற்றல், சக்தி எங்கிருந்து வந்தது? அந்த சக்தி எல்லாம் யாராவது கொடுத்தார்களா? இல்லை, அந்த சக்தி அந்த விதைக்குள் தான் இருந்தது. அதற்கு என்ன தேவை? அந்த சக்தியை வெளிக்கொண்டு வருவதற்கு அதற்கு தேவையான மூன்று முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு சொன்னா, சூரிய ஒளி, இரண்டாவது தண்ணீர், மூன்றாவது அதை பாதுகாத்தல். இந்த மூன்று பண்புகள், மூன்று செயல்கள் அந்த விதைக்கு கிடைத்தால் அந்த விதையினுடைய சக்தி எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்கிறது. அதன் மூலம் பல ஆயிரக்கணக்கான மக்கள் பயனடைகிறார்கள், விலங்குகள், பறவைகள் பயனடைகிறது. நண்பர்களே, யோசித்து பாருங்கள். நான் பிறந்தது தவறு, எனக்கு எந்த திறமைகளும் இல்லை, என்னால் எதையுமே செய்ய முடியாது என்று நாம் இருந்துவிடக்கூடாது. நமக்குள் எல்லாமே இருக்கிறது, எல்லாம் செய்ய முடியும், ஆற்றல் உண்டு. அந்த கடுகுக்குள் எப்படி சக்தி, வலிமை இருக்கிறதோ, ஆற்றல் இருக்கிறதோ, அதே போல் ஒவ்வொரு மனிதர்களாகிய நமது வாழ்க்கையில் கூட அவ்வளவு சக்தி, ஆற்றல் உண்டு. அதை நாம் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். இந்த சக்திகளை நாம் வெளிக்கொண்டு வருவதற்கு, மற்றவர்களுக்கு இந்த ஆற்றலின் மூலமாக பயனுள்ளவர்களாக மாறுவதற்கு அந்த விதைக்கு எப்படி மூன்று பொருட்கள் தேவையோ, அதே போன்று வாழ்க்கைக்கு மூன்று முக்கியமான பண்புகள் தேவை. ஒன்று தன்னம்பிக்கை, நான் என்னை முழுமையாக நம்ப வேண்டும். என்னால் முடியும். மற்றவர்களால் இதை செய்ய ஆற்றல் கிடைக்கும் பொழுது என்னால் ஏன் செய்ய முடியாது? அதை ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், If so and so can do, Why can't I? மற்றவர்கள் இதை சாதிக்கின்ற பொழுது என்னால் ஏன் சாதிக்க முடியாது என்று தன்னம்பிக்கை நமக்குள் வளர்த்து கொள்ளுகிற பொழுது அந்த சக்தியானது நமது உள்ளத்திலிருந்து நமது உடலிலிருந்து வெளிவருவதை காண முடியும். இரண்டாவதாக தொடர் கற்றல். கல்வி கற்பது என்பது நாம் பனிரெண்டாம் வகுப்போடு முடிவது கிடையாது, கல்லூரியோடு முடிவது கிடையாது, ஒரு ஆராய்ச்சி படிப்போடு முடிவது கிடையாது. வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒன்றை படித்து கொண்டே இருக்க வேண்டும், கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும், கேட்க வேண்டும், அனுபவம் உள்ள மனிதர்களாக மாற வேண்டும். இப்படி நம்ம செய்யறப்போ நிறைய ஆற்றல் நமக்குள் வர ஆரம்பிக்கும். நம்மை அறியாமல் புது புது செயல்களை செய்வோம். அந்த வலிமை, சக்தி அது நமக்குள்ளதான் இருந்தது. நாம் கற்கின்ற பொழுது அது நமக்கு பயனுள்ளதாக மாறி நமது சக்தி பலருக்கு பயனுள்ளதாக மாறுகிறது. இறுதியாக நாம் நமது வாழ்க்கையில அந்த ஆற்றலை வெளி கொண்டு வருவதற்காக பயன்படுத்துவது என்ன என்று பார்க்கிற பொழுது நமது வாழ்க்கையில் வர எல்லா சவால்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஐயோ, இது என்னால் செய்ய முடியாது என்று கோழையாய் பயந்து ஓடாமல் நாம் சக்தி வாய்ந்தவர்களாக அதை துணிந்து எதிர்நீச்சல் போடுபவர்களாக இருக்கணும். மீனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆறுல போற ஆறுல வந்து தண்ணி போற பக்கமா போயிடாது, எதிர்த்து வந்து நீச்சல் போட்டுட்டு போவோம். ஏன்னா அதுக்கு அப்பதான் வலிமை கிடைக்கும். மனித வாழ்க்கையிலே நமக்குள் இருக்கிற அந்த சக்தியை வெளிக்கொண்டு வருவதற்கு எதிர்நீச்சல் போட தெரிந்து கொள்ள வேண்டும், சவால்களை சந்திக்க வேண்டும். அப்படி சந்திக்கிற பொழுது அந்த ஆற்றல் வலிமை அடைகிறது, முழுமை அடைகிறது. அன்பு நண்பர்களே, இதோ இந்த நாளிலே இந்த நல்ல பண்புகளை நினைத்து பார்ப்போம். எனக்குள் எல்லா சக்திகளும் உண்டு, ஆற்றலும் உண்டு, என்னால் எதையும் செய்ய முடியும். மற்றவர்கள் சாதிக்கிற பொழுது என்னால் ஏன் முடியாது என்று சீர்தூக்கி பார்த்து இன்று நான் தன்னம்பிக்கையை வளர்க்க, பல்வேறு புதிய சிந்தனைகளை, கருத்துக்களை கற்றுக்கொள்ள, இன்னும் தடைகளை, சவால்களை சந்திக்க ஆற்றல் பெற்ற மனிதர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளை தொடங்கி மகிழ்ந்திருப்போம்.